இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசப் போகின்ற விடயம் என்னவாக இருக்கும் என்றால், அதிகமாக கதைத்த விடயங்கள் தான் இந்த சிறுவர்கள் தொடர்பான விடயங்கள். நாங்கள் சிறுவர்கள் தினம் என்கின்ற பொழுது இந்த விடயங்களை கதைப்போம். பின்பு அது தொடர்பான செய்திகள் வருகின்ற பொழுதுதான் எங்களுக்கும் அதை கதைக்க வேண்டும் என்கின்ற ஒரு தோற்றப்பாடு வரும். உண்மையிலே இன்றைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது நாம் மிக வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சமுதாயத்தில் இருக்கின்றோம் என்கிற ஒரு விடயம் கவலைக்குரிய ஒரு விடயம். ஒரு 14 வயது சிறுமியை 13 பேர் கூட்டு வன்புணர்வு செய்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பத்திரிகையினுடைய செய்தியை பார்த்தவுடன் இன்றைய காலத்திலே உலகம் எவ்வாறு போகிறது என்பதை விட எங்களுடைய நாட்டிலே இவ்வாறு நடக்கிறது என்பது இன்னும் ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்துகின்றதாக இருக்கிறது. ஆகவே இந்த சிறுவர் விடயங்களிலே நாங்கள் மிகவும் இன்னும் சிறப்பான பல விடயங்களை மேற்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்னும் சட்ட ரீதியிலே வலுவான தண்டனைகள் அந்த குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இந்த சிறுமியானவள் எவ்வளவோ திறமை வாய்ந்த தேசிய மட்டத்திலே பல போட்டிகளிலே வெற்றி வாகை சூடி தன்னுடைய வாழ்நாளை கழித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அப்பாவி சிறுமி இவ்வாறு 13 பேர் கூட்டு வன்புணர்வு செய்திருக்கிறார், அதாவது வன்புணர்வுக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள் தொடர்ச்சியாக என்கின்ற பொழுது இந்த விடயங்கள் இது ஒரு உதாரணமாகத்தான், இது ஒரு விடயமாக சொல்லலாம். இன்னும் இப்படி எங்களுக்கு தெரியாத வெளிவராத எத்தனையோ செய்திகள் இருக்கலாம். எத்தனையோ கிராமப்புறங்களையோ எத்தனையோ நகரப்புறங்களையோ எங்களுக்கு தெரியாமலேயே எவ்வளவோ நடந்து கொண்டிருக்கும். இது சில ஒரு விடயங்கள் தான் வெளி உலகத்துக்கு வருகிறது. அதை தெரிந்து அந்த ஒரு சில விடயங்களை தெரிந்தே இந்த சமுதாயத்தில் இப்படி நடக்கிறது என்பதை நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் தினம் தினம் இந்த தகவல்களை அறிந்தால் எப்படி இருக்கும், தெரிய வராத சம்பவங்கள் தெரிந்தால் எப்படி இருக்கும். இன்று உலகம் எவ்வளவு தூரத்துக்கு ஒரு கீழ்த்தரமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது, சமூகம் எவ்வாறான சிந்தனை உள்ள மனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறது, மனிதர்களுடைய எண்ணங்கள் இறைவனுடைய அந்த நம்பிக்கையற்றவர்களாக, நாங்கள் தான் பெரியவர்கள் என்கின்ற அந்த கோட்பாடுடையவர்களாக சில மனிதர்களுடைய மாற்றங்கள் இந்த சமூகத்திலே இவ்வாறான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் இந்த கலாச்சாரம் என்பது சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்று செய்திகள் பல உதாரணமாக இருக்கிறது. இளவாலை பகுதியிலே விபசார விடுதி முற்றுகை, எங்களுடைய பிரதேசங்களிலே இவையெல்லாம் நடக்கிறது என்கின்ற ஒரு விடயங்களை கேட்கின்ற பொழுது, நீண்ட காலமாக இயங்கியிருக்கிறது என்கின்ற பொழுது இந்த சமூகம் தொடர்பான அந்த சமூகம் சார்ந்த இடங்களிலே அதாவது எப்படியான நிலைப்பாடுகள் இருக்கிறது என்கின்ற ஒரு விடயம், அது ஒரு இன்று அது வெளிவந்த விடயம். இந்த விடயம் இப்பொழுது விபசார விடுதி என்ற ஒரு விடயம் எங்க ஊரோட பகுதியிலே நடந்து நீண்ட காலம் நடைபெற்று இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. இப்படி எங்களுக்கு வெளிவராத எத்தனையோ செய்திகள் எத்தனையோ பிரதேசத்தில் இருக்கிறது.
அதை நாங்கள் யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதிலே முக்கியமாக விழிப்படைய வேண்டியவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்றால் பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் தான் தங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ப்பிலும் வாழ்வியலிலும் வந்து மிக முக்கியமாக கண் கொத்தி பாம்பாக இருக்க வேண்டும். எந்நேரமும் எதுவும் நடக்கலாம். அவை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை எங்கே விடுகிறோம், யாருடன் விடுகிறோம், எப்படி அவர்களுடன் பேசுகிறோம், எப்படி கதைத்துக் கொள்கிறோம், அவர்கள் யார் யாரை நண்பர்களாக வைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு அவர்களை விட வயது முதிர்ந்தவர்களிடம் பழக்கம் இருக்கிறதா, அல்லது அவர்கள் எங்கேயாவது பாடசாலை நேரங்களிலே அல்லது பாடசாலை முடிந்தவுடன் அல்லது தனியார் வகுப்புகள் செல்கின்ற பொழுது வேறு யாரையும் அவர்கள் கண்டு கதைக்கிறார்களா, இவ்வாறான விடயங்களிலும் அதே போன்று அன்றன்று என்ன விடயங்கள் நடந்தது என்பதை பாடசாலை முடிந்ததோ அல்லது டியூஷன் முடிந்தவுடனோ பிள்ளைகள் சொல்லுகின்ற விடயங்களை கேட்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய நியாயப்படுத்தல்களுக்காக பல விடயங்களை அல்லது தங்களுக்கு பிடித்தவர்கள் என்கின்ற சிலவருடைய விடயங்களை ஒளித்து மறைக்க பார்ப்பார்கள். ஆனால் குழந்தைகளுக்கு தெரியாத அந்த பிடித்தவர்கள் தங்களுக்கு செய்கின்ற செயல் இந்த சமூகத்திலே அநீதியான செயல் என்று அவர்கள் வயது வந்துதான் அதை புரிவார்கள். சிறு வயதிலே வந்து அந்த பிள்ளைகள் வந்து சாக்லேட்டுகளுக்காக அல்லது பிஸ்கெட்டுகளுக்காக அல்லது தங்களுக்கு பிடித்தமான பொருட்களுக்காக யாராவது ஒரு நபர் அன்பு காட்டி பாசம் காட்டி அந்த பிள்ளையை கற்பழித்தால் கூட அது அவர்களுக்கு தெரியாது, இது என்னை பலாத்காரம் செய்கிறார்கள் என்ற விடயம் அந்த பிள்ளைகளுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏனென்றால் சிறு பிள்ளைகள் வளர்ந்து வருகின்ற பருவத்தில் தான் அவர்கள் பருவமடைகின்ற போதுதான் இந்த விடயங்களை சமூகத்தில் அறிகின்ற பொழுது ஆகா இப்படி நடந்திருக்கிறது, எனக்காக இவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள் என்கிற விடயம் புரிந்து கொள்ளப்படுகிறது. இதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு பாலியல் ரீதியான விடயங்களில் தொடுகை அல்லது மற்றவர்களுடைய தொடுகை, வயது கூடியவர்களுடைய பழக்கம் அல்லது பெரியவர்கள் மற்றவர்கள் உங்களுக்கு உங்களுடன் நடந்து கொள்கின்ற விதம், அவர்கள் உங்களுடன் கதைத்துக் கொள்கின்ற செயல்பாட்டு தன்மைகள், இவற்றை நீங்கள் இலகுவாக புரிந்து கொள்வதற்கு பெற்றோர்கள் ஆசிரியர்கள் அவர்களுக்கான வழிகாட்டிகளாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒரு பிள்ளை இந்த விபசார விடுதியிலோ அல்லது இவ்வாறு குற்றவாளிகளாக இனம் காடுகின்ற பொழுது இந்த பெற்றோர்கள் எங்கே என்கின்ற ஒரு கேள்விக்குறி வருகிறது. இந்த பெற்றோர்கள் எங்கே இருந்தார்கள் அல்லது இந்த சம்பவத்திலே அந்த பிள்ளை தொடர்ச்சியாக இவ்வாறான நிலைமைக்கு உட்படுகின்ற பொழுது அந்த பிள்ளையினுடைய தேடுதல், அந்த பிள்ளையை தேடவில்லையா என்கிற ஒரு கோணம் பெறுகிறது. இப்படி பலவிதமான கேள்விகள் எங்களை நேரிடும். அந்த நேரங்களில் தான் நாங்கள் பிள்ளைகளை ஒரு பாடசாலையாக இருந்தால் என்ன அல்லது பொது இடமாக இருந்தாலும் எங்கு அனுப்புவதாக இருந்தாலும் பெற்றோர்கள் தங்களுடைய கண் பார்வை மட்டத்திலே தான் இதை செய்ய வேண்டும். தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், எங்களுக்கு நன்றாக பழகியவர்கள் என்று சொல்லி நாங்கள் அந்த பிள்ளைகளை மற்றவருடன் வேறு இடங்களுக்கோ அல்லது தனியார் கல்வி நிலையங்களுக்கோ அல்லது பாடசாலைகளுக்கு அனுப்புகின்ற பொழுது அந்த தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் அவர்களை மிரட்டி அல்லது ஏதாவது ஒரு விடயத்தை அவர்களுக்கு சொல்லி இப்படி நடந்து கொள்வதுதான் நல்லது, இல்லாது இப்படி செய்து விடுவேன் அல்லது உன்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஆபத்தை கொடுத்து விடுவேன், அவர்களை பழி வேண்டுவதற்காக ஏதாவது செய்வேன் என்று சொல்லி விரட்டி பிள்ளைகளை ஒன்றும் சொல்ல விடாமல் இவ்வாறான சித்திரவதைகளுக்கு உள்ளாகின்ற பல செயல்களை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். முடிந்தவரை பெற்றோர்கள் நீங்களே உங்களுடைய பிள்ளைகளை பாடசாலைக்கோ அல்லது தனியார் வகுப்பு நிலையங்களுக்கோ ஏற்றி இறக்குவது பொருத்தமாக இருக்கும், சால பொருத்தமாக இருக்கும். முடிந்தவரை உங்களால் நீங்கள் வேலைக்கு செல்கின்றவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதற்கும் உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பான பயணங்களில் நீங்கள் அவர்களை அனுப்பி கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் பாடசாலை முடிந்த பின் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், தனியார் கல்வி நிலையங்களுக்கு போகிறதுன்னு சொல்லி அங்கு ஆசிரியர் வராவிட்டால் சில வழிகளில் தவறுகள் நடக்க வாய்ப்பு இருந்தால் அதற்கான வாய்ப்புகளை யாராவது உருவாக்கி இருந்தால் ஆகவே அந்த தனியார் கல்வி நிலையத்துக்கு செல்கின்ற பொழுதும் அவர்கள் படித்து விட்டு வருகின்ற பொழுது அவர்கள் வழிகளில் வருகின்ற பொழுது சிநேகங்களூடாக செல்வதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை என்ன சொல்வது ஏமாற்றி ஏதாவது தங்களுடைய செயல்களை தவறாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. பல விதத்தில் நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் இந்த கண்மண் தெரியாமல் நடந்து கொள்கின்ற என்ற ஒரு சொல் இருக்கிறது. கண்மண் தெரியாமல் என்றால் எதுவுமே தெரியாமல் நடந்து கொள்கின்ற விதம். அப்படியான ஒரு யுகத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். இந்த போதைகளுக்கு அடிமையானவர்கள் என்ன செய்கிறோம் என்று அவர்களுக்கே தெரியவில்லை என்ற நிலைப்பாடு இருக்கிறது. அவர்கள் இவ்வாறான சிறு பிள்ளைகளையோ அல்லது பெரியவர்களையோ என்ன தீண்டி விட்டு பின்பு தங்களுக்கு தெரியாத போன்று இருந்து விடுவார்கள். ஆனால் அதை சாட்டாக வைத்து ஒரு சிலர் அப்படியே நடந்து கொள்கிறார்கள். தெரிந்தும் தாங்கள் செய்த தவறென்று புரிந்தும் அதை அந்த போதையில் நாங்கள் செய்கிறோம் என்கிற மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்ற நிலைகளும் இருக்கிறது. அதனால் நாங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இவ்வாறான நபர்களை காண்கின்ற பொழுது நாங்கள் எவ்வாறான முன் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இந்த விடயங்களில் அதிக அக்கறை பெற்றோர்கள் ஆசிரியர்களுக்கு நிறையவே இருக்கிறது. பிள்ளைகளை பொறுத்தவரையிலே குழந்தைகளுக்கு சில விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அறிமுகம் இல்லாதவர்கள் ஏதாவது கொடுத்தால் நீங்கள் வேண்டி சாப்பிடக்கூடாது, அல்லது அறிமுகம் இல்லாதவர்கள் எங்கேயாவது வாங்குவோம் என்று சொன்னால் அங்கே போகக்கூடாது, அல்லது அறிமுகம் இல்லாதவர்கள் அல்லது சில வேளையில் தெரிந்தவர்கள் கூட என்று தவறுதான் செய்கிறார்கள். தெரிந்தவர்களாக இருந்தாலும் அப்பா அம்மாவுடைய அனுமதி இல்லாமல் நான் வரமாட்டேன் என்று அந்த பிள்ளைகள் சொல்லுகின்ற அளவிற்கு அந்த பிள்ளைகளுடைய வளர்ப்பினை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். ஒரு பிள்ளையை வந்து ஒருவர் வந்து தனிப்பட்ட ரீதியிலே தவறான நடத்தைக்கு அழைக்கின்றார் என்றால் அந்த பிள்ளை வந்து என்னுடைய அப்பா அம்மாவுக்கு கேட்காமல் நான் இந்த இடத்துக்கு வர மாட்டேன், அதாவது ஒருவர் தவறாக ஒரு பிள்ளை எங்கேயோ அழைத்து செல்ல போறார் என்றால் அந்த பிள்ளை வந்து எவ்வளவு பெரிய தெரிந்தவராக இருந்தால் கூட சில வழிகளில் அந்த பிள்ளை வந்து அப்பா அம்மாவிடம் பெர்மிஷன் எடுத்துத்தான் அந்த பிள்ளை எங்கு செல்ல போறது என்பதை உறுதிப்படுத்துகின்ற பொழுது அது தவறு இல்லை என்று பெற்றோர்கள் உணர்கின்ற பட்சத்தில் தான் பெற்றோர்கள் அந்த பிள்ளையை அனுமதிப்பார்கள். தவறு நடக்க போறது இவர் சந்தேகத்துக்குரியவர் அல்லது இவருடைய செயலிலே நம்பிக்கையிலே நாங்கள் அனுப்பவில்லை என்று பெற்றோர் நிலைப்பாட்டிலே இருக்கின்ற பொழுது தெரிந்தவருடன் போகின்ற பொழுது அது நாங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. தெரிந்தவர்கள் கூட இன்று தவறிழைப்பதனால் பெற்றோர்கள் நீங்கள் முடிந்தவரை பிள்ளைகள் வந்து பெர்மிஷன் கேட்பார்கள். சிலோட இவருடன் நான் போறேன், அண்ணாட போறேன், மாமாட போறேன், சித்தப்பாட போறேன், இவர் இந்த பெரியப்பாட போறேன் என்று சொல்லலாம். ஆனால் இன்று சில உறவுகளை வந்து ஒரு சில இடங்களிலே வந்து தவறை ஏற்படுத்துகின்றவர்களாகவும் தவறு செய்கின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். எல்லா உறவுகளும் அல்ல, ஒரு சிலருடைய செயல்களால் தான் நாங்கள் ஒட்டுமொத்த சமூகத்தையும் சந்தேகிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு என்று இருக்கிறது. ஒரு சில உறவுகள் இரத்த உறவுகளை இப்படி பிள்ளைகள் மீது தவறிழைப்பதனால் நாங்கள் இன்று பெற்றோரை தான் சொல்ல வேண்டியிருக்கிறது பொறுப்பு. ஏனென்றால் இன்று இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது பெற்ற தந்தையாலே எத்தனை பிள்ளைகள் சீரழிக்கப்படுகிறார்கள். அதை வைத்துக் கொண்டு பார்க்கின்ற பொழுது உறவுகள் அடுத்த பட்சம்தான். முடிந்தவரை நாங்கள் விழிப்புணர்வு இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். குறிப்பாக பெண் பிள்ளைகள் என்கிற பொழுது தாய்மார் இன்னும் இன்னும் அவருடைய வளர்ப்பு முறையிலே அதிக அவதானமாக இருக்க வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து பத்திரிகைகள் படிக்கின்ற போது ஒரு கவலையை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இந்த துஷ்பிரயோகங்கள் அமைந்து காணப்படுகின்றன. ஒவ்வொரு பத்திரிகைகளிலும் ஏதாவது ஒரு விடயங்கள் தினம்தோறும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த செய்திகளை பார்க்கின்ற போது எங்களுடைய சமூகம் இவ்வாறு மாறிக்கொண்டு செல்லுகின்றது என்று கவலை எங்களுக்குள்ளேயே தானாகவே வந்துவிடுகின்றது. என்று சொன்னால் ஆரம்ப காலங்களை பார்க்கிலும் இன்றைய காலங்களில் அதிகளவான துஷ்பிரயோகங்கள் அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றது. இதற்கு பிரதானமான காரணமாக நாங்கள் போதைப் பொருளை கூறலாம். இந்த போதைப் பொருள் பாவனை, போதைப் பொருள் பயன்படுத்துகின்றவர்களுக்கு தாங்கள் என்ன செய்கின்றோம் என்று சொல்லி ஒரு நிலை தெரியாதவர்களாக இருக்கின்றார்கள். அந்த போதைப் பொருள் பயன்படுத்தியவர்கள் ஒரு துஷ்பிரயோகத்தை செய்ததன் பிற்பாடு நாங்கள் அவர்களிடம் சென்று கதைக்கின்ற போது அவர்கள் எங்களுக்கு கூறுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நான் தெரியாமல் இந்த விடயத்தை செய்துவிட்டேன், என்னுடைய குடும்பம் இவ்வாறு கஷ்டப்படும் என்று சொல்லி வருந்துவார்கள். அந்த நேரத்தில் வருந்துவார்கள். அவர்கள் பாவம் என்று சொல்லி நாங்கள் நினைக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் வெளியில் சென்று ஏதாவது ஒரு விடுதலை பெற்று திரும்பவும் அந்த இடத்திற்கு வருகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. இந்த போதைப் பொருள் என்பது ஒரு மனிதனை ஆட்டி படைக்கின்ற ஒன்றாக காணப்படுகிறது. எல்லோருக்குமே தெரியும், இளைய சமுதாயம் வந்து இன்று அதிகமாக இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டு செல்கின்றனர். அந்த போதைப் பொருளை பிரதான காரணமாக இந்த துஷ்பிரயோகங்களுக்கு அமைந்து காணப்படுகின்றது. நாங்கள் பிள்ளைகளை வளர்க்கின்ற பொழுது கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சிறுவர்கள் மீது நாங்கள் அதிக அக்கறை செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளை வளர்ந்து விட்டது தானே, என்னுடைய பிள்ளைக்கு பாதை தெரியும் தானே, என்னுடைய பிள்ளை வகுப்பிற்கு சரியான நேரத்தில் போகும் தானே என்று சொல்லி நாங்கள் ஒரு கவலையினமாக இருந்துவிடக் கூடாது. கவலையினமாக நாங்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அநேகமான தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. நேற்றைய பத்திரிகைகள் கூட படிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது என்று சொன்னால், ஒரு நாளைக்கு 1000 கருக்கலைப்புகள் இடம்பெறுகின்றன சொல்லி இவ்வாறான துஷ்பிரயோகங்கள் காரணமாகவும் பல காரணங்களாகவும் இந்த கருக்கலைப்புகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் நாங்கள் கேட்டு பழகாத ஒரு விடயமாக இருக்கின்றன. புது புது விடயங்களை நாங்கள் எங்களுடைய சமூகத்தில் எங்களுடைய சமூக மக்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். விபச்சார விடுதி என்று பார்க்கின்ற போதே அந்த விடுதிகளை எங்களுடைய அண்ணா சொன்னது போல வந்து எங்களுக்கே வாசிக்கின்ற போது ஆச்சரியமாக இருக்கிறது. என்னன்னு சொன்னால் எங்களுடைய சமூகத்திலும் இவ்வாறு நடக்கின்றதா என்ற ஒரு கேள்வி எங்கள் மனதிற்குள் எழுகின்றது. இந்த சிறுவர்கள் என்பவர்கள் நாங்கள் பிரதானமாக பார்க்கப்பட வேண்டியவர்களாக காணப்படுகின்றனர். இன்றைய சமுதாயத்தில் சிறுவர்களுக்கு பெற்றோர்கள் சரியான வழிநடத்தலை வழங்க வேண்டும். சிறுவர்களை முதலில் தனியாக இருப்பதற்கு அனுமதிக்க கூடாது. தனியாக ஒரு இடத்திற்கு செல்வதற்கு அனுமதிக்க கூடாது. சில இடங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் என்ன நினைப்போம் என்று சொன்னால், பிள்ளைகளை நாங்கள் எல்லா இடமும் கூட்டிக் கொண்டே செல்கின்றோம், எல்லா இடமும் வந்து நாங்கள் பிள்ளைகளுடனே செல்கின்றோம், அதனால் பிள்ளைகளுடைய சுதந்திரம் பறிக்கப்படுகின்றது சொல்லி சில பெற்றோர்கள் நினைப்பார்கள். அதனால் ஒரு குறித்த வயது வந்த பிற்பாடு பிள்ளைகளை நாங்கள் வெளியில் தனியாக அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். ஆனால் அது தவறு. பெண் பிள்ளைகளை குறிப்பாக நாங்கள் ஒரு குறிப்பிட்ட வயதில்லை வரைக்கும் கவனமாக பாதுகாக்க வேண்டும். தனியாக பிள்ளைகள் செல்லுகின்ற போது சில சமயம் எளிதாக மற்றவர்களை அவர்கள் நம்பி விடுகிறார்கள். தங்களுக்கு தங்களுடைய அம்மாவினுடைய உறவினர்கள் தானே, தன்னுடைய அப்பாவினுடைய உறவினர்கள் தானே, அவர்களால் எங்களுக்கு எந்த தீங்கும் வந்து விடாது என்ற ஒரு எண்ணப்பாங்கில் அதிகளவான நம்பிக்கையுடன் மற்றவர்களுடன் கதைத்து விடுகிறார்கள். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் எதிர்காலத்தில் வருகின்ற விளைவுகளை அவர்கள் எதிர்பார்க்காத சில விடயங்களாக காணப்படுகின்றன. பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகப்படுத்தப்படுகின்ற போதும் சில சமயங்களில் அவர்கள் அது என்ன நிலைமை என்று அறியாமல் இருக்கின்றார்கள், வெளியில் சொல்லாமல் இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் என்னுடைய வீட்டுக்கு ஒரு அவமானம் வந்துவிடும், அல்லது வந்து என்னுடைய சொந்தக்காரர் அல்லது வந்து என்னுடைய உறவினர்கள் என்னை தவறாக நினைப்பார்கள் என்று சொல்லியெல்லாம் அந்த சிறுவர்கள் நினைத்து தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே அநியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சிறுவர்களுக்கு சில சமயங்களில் எந்த விடயங்கள் தெரியாத போதும் ஆசிரியர்கள் வந்து அதனை கற்றுக் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். அதே ஆசிரியர்களை இன்று துஷ்பிரயோகப்படுத்துகின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். நாங்கள் பத்திரிகையில் படிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே சரியான வழிநடத்தல்களை பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும். நாங்கள் பெற்றோராலேயே நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும், ஆசிரியராக இருந்தாலும் சரி எவராக இருந்தாலும் சரி, எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களுடன் எவரென்றும் தெரியாதவரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், மற்றவர்கள் ஒரு பொருட்களை தருகின்ற போது என்ன நோக்கத்தோடு அவர்கள் தருகிறார்கள், ஏன் அந்த பொருட்களை வாங்க வேண்டும் என்பது தொடர்பான விளக்கங்களை பெற்றோர் பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டியது அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. பாடசாலைகளில் பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு வழங்க வேண்டும். இது தொடர்பாக பல மாணவர்கள் தெரியாமல் இருக்கின்றார்கள். சில மாணவர்கள் வந்து சிறிய பிள்ளைகள் என்று சொல்லி சொல்லி வீட்டில் வளர்த்திருப்பார்கள். அவர்களுக்கு வெளியில் என்ன இந்த பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாகவே எந்த அறிவுமே இருக்காது. பாடசாலையில் கூட சில சமயங்களில் அதனை அவர்கள் கேட்காதவர்களாக இருப்பார்கள். ஆகவே பிள்ளைகளுக்கு முதலில் விழிப்புணர்வு வழங்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தில் அவசியமானது ஒன்றாக காணப்படுகின்றது. பிள்ளைகள் எங்கு செல்கின்றார்கள் என்பதை பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டும். பிள்ளைகள் ஒரு தனியார் கல்வி நிலையத்திற்கு செல்லுகிறார்கள் சொன்னால் குறித்த நேரத்துக்கு வீடு வந்து சேர்கிறாரா அல்லது குறித்த பாடங்களை சென்றவர் கல்வி கேட்கின்றாரா என்பதை பிள்ளைகள் வந்தவுடன் அவதானிக்க வேண்டும். பிள்ளைகள் என்ன பாடங்களை படிக்கின்றார்கள் என்பது தொடர்பாக பிள்ளைகளை கவனிக்கின்ற போது பெற்றோருக்கும் பிள்ளைகளுடைய நிலைமைகள் தெரிய வருகின்றதாக காணப்படுகின்றது. பல்வேறு விதமாக வந்து சிறு பிள்ளைகள் துஷ்பிரயோகப்படுத்தப்படுகின்றன. உடலியல் ரீதியாகவும் சரி, உளவியல் ரீதியாகவும் சரி, பல்வேறு விதமாக துஷ்பிரயோகப்படுத்தப்படுகின்றன. பிள்ளைகளை அடித்தல் அல்லது வந்து பிள்ளைகளுக்கு எவ்வாறு சொல்வது, பிள்ளைகளுடைய அங்கங்களை சிதைத்தல், அடிப்படை தேவைகளை பிள்ளைகளுக்கு வழங்காது விடுதல் போன்ற பல வகைகளில் வந்து பிள்ளைகள் சித்திரவதைப்படுத்தப்படுகின்றார்கள். சில சமயங்களில் பிள்ளைகள் உள ரீதியாகவும் பாதிக்கப்படுகின்றார்கள். அதுவும் துஷ்பிரயோகப்படுத்தலுக்குள் தான் வருகின்றது என்று சொல்லி கூறலாம். என்று சொன்னால் பிள்ளைகளை ஏதாவது ஒரு நெருக்கடிக்குள், மன அழுத்தத்துக்குள் உட்படுத்துகின்ற போது பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றது. சிறு வயதிலேயே உள ரீதியாக பிள்ளைகள் பாதிக்கப்படுகின்ற போது அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது. ஆகவே சிறு பிள்ளைகளை நாங்கள் உடலியல் ரீதியாகவும் சரி, உளவியல் ரீதியாகவும் சரி நாங்கள் பாதிக்காத வகையில் பிள்ளைகளுடன் நடந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களும் அதற்கான வழிநடத்தல்களை வழங்க வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. ஆகவே சமூகத்தில் நாங்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். சிறுவர்களை நாங்கள் கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எந்தெந்த சிறுவர்கள் எங்கெங்கு செல்கிறார்கள் என்பதை வந்து நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த துஷ்பிரயோகத்தின் விளைவாக பிள்ளைகள் எதிர்காலத்தில் பல்வேறு விளைவுகள், பல்வேறு சவால்களை எதிர்நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது பிள்ளைகளுடைய எதிர்கால கல்வி நடவடிக்கைகள் பாதிப்படைகின்றன. பிள்ளை எதிர்காலத்தில் எவரையுமே நம்பாமல் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒருவரை நம்பி நான் இவ்வாறு ஏமாந்து விட்டேன், ஆகவே இனி எவரையும் நம்பக்கூடாது என்ற ஒரு நம்பிக்கையற்ற உணர்வு பிள்ளையுடைய வாழ்க்கையிலே தோற்றுவிக்கப்படுகின்றது. மேலும் சில பிள்ளைகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தாங்கள் துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டு விட்டோம் என்பதற்காக தவறான பாலியல் நடத்தைகளுக்கு சென்று விடுகின்றார்கள். இதனால் இவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாகி விடுகின்றது. சிலர் தங்களுடைய தாழ்வு மனப்பான்மை, தாங்கள் துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டு விட்டோம், இனி எவரும் எங்களை மதிக்க மாட்டார்கள், மற்றவர்கள் எங்களை பார்த்தால் எவ்வாறும் குறை சொல்வார்கள் என்று நினைத்து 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 தனிமைப்படுத்தப்பட்டு தாழ்வு மனப்பான்மை தங்களுக்குள்ளே வளர்த்து ஒரு கட்டத்தில் உள ரீதியாக பாதிக்கப்படுகின்ற நிலை காணப்படுகின்றது. எதிர்காலத்தில் வந்து இத்தகையவர்கள் வந்து திருமணத்திற்கே அச்சம், அதாவது ஒரு திருமணம் நடக்க போகின்றது சொன்னாலே அதில் மற்றவர் வந்து நம்பிக்கையானவராக இருப்பாரா, அல்லது வந்து துஷ்பிரயோகப்படுத்தப்பட்ட நபர் தன் தொடர்பான கருத்துக்கள் போன்றவற்றால் வந்து எதிர்காலத்தை தானே சிதைத்துக் கொள்ளுகின்ற நிலை காணப்படுகின்றது. சிறு பிள்ளைகளுக்கு வந்து சில சமயங்களில் வந்து துஷ்பிரயோகப்படுத்தப்படுகின்ற நிலைமையில் வந்து பாலியல் நோய்கள் வந்து உருவாகின்றது. பாலியல் நோய்கள் சிறு வயதிலேயே அவர்கள் அடைந்து கொள்ளுகின்ற நிலை காணப்படுகின்றது. இவ்வாறு பல விளைவுகளையும் பல சவால்களையும் இந்த சிறுவர்கள் எதிர்காலத்தில் எதிர்நோக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் காணப்படுகிறது. ஆகவே சிறுவர்களை நாங்கள் கவனமாக பாதுகாக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும். அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு நாங்களும் அவர்களை அவதானிப்பது மிகவும் அவசியமாக காணப்படுகிறது இல்லையா?
உண்மையிலே ஆகவே போதிய விழிப்புணர்வுடன் நாங்கள் எங்களுடைய சமுதாயத்தை கட்டி காக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். போதிய விழிப்புணர்வு இருக்கின்ற பட்சத்திலே தான் இவ்வாறான விடயங்களிலிருந்து மீள முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு நாங்களும் விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்னென்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலினிஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.